Tube Tamil வணக்கம். ரஷ்யா, அமெரிக்கா ஆப்பிரிக்கா கண்டத்தில் தங்களுடைய சதுரங்க பலகையிலான காய்களை ஏட்டிக்கு போட்டியாக நகர்த்த தொடங்கியிருக்கின்றன. ஒரு நாட்டை எப்படி கைப்பற்றலாம், அந்த நாட்டில் இரண்டாக பிளவை ஏற்படுத்தி ஒன்று ஆயுத குழு, இன்னொன்று ஆளும் குழுவாக பிளவுபடுத்தினால் ஆளும் குழு நமது கைகளில் விழும், தவறினால் ஆயுத குழு நமது கைகளில் விழும், நாம் அங்கே ஏதோ ஒரு விதத்தில் காலை பதித்துக் கொள்ளலாம் என்பது இப்பொழுது ரஷ்யாவினுடைய ஆப்பிரிக்க கொள்கை போல காணப்படுகின்றது. காரணம், முதலாவதாக அமெரிக்கா தன்னுடைய பழைய நண்பனாகிய கென்யா, இது பராக் ஒபாமாவினுடைய தந்தையார் பிறந்த இடம். இந்த நாடு அமெரிக்க விசுவாச நாடு. எனவே கென்யாவுடன் இணைந்து அமெரிக்கா போர் பயிற்சி எடுத்தது கிழக்கு ஆப்பிரிக்காவில் கென்யாவை திரும்பி பார்க்க வைத்திருக்கின்றது. கென்யா அப்படி என்றால் கிழக்கு ஆப்பிரிக்காவில் சூடானில் இப்பொழுது இரண்டு பிரிவாக பிளவுபட்டு ஆளும் தரப்பும் எதிர்த்தரப்புமாக 1,00,000 படையினர் பெரும் மோதலில் குதித்திருக்கின்றார்கள். இதில் ரஷ்யாவினுடைய வவுனா படைக்குழு முக்கியமான பாத்திரத்தை வகித்து போரை தூண்டிவிட்டுக் கொண்டிருப்பதாக கூறப்படுகின்றது. எனவே சூடான் நாடும் ரஷ்யாவும் இணைந்து புதிய ஒப்பந்தத்தை எழுதியிருக்கின்றார்கள். சூடானில் ரஷ்யாவிற்கான ஒரு கடற்படை தளம் ஒன்றை அமைப்பதாக முடிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த கடற்படை தளம் அணுகுண்டு தாங்கிய நீர்மூழ்கி கப்பல்கள் நிற்கின்ற கடற்படை தளமாகும். இதுபோல போர்ட் சூடானில் ரஷ்யாவினுடைய 4 அணுகுண்டு தாங்கிய நீர்மூழ்கி கப்பல்கள் இப்பொழுது நிற்கின்றன. சூடானினுடைய கரையோரமாக இந்த துறைமுகம் வருமாக இருந்தால் இதில் இருக்கின்ற ஆபத்து என்ன? செங்கடல் வழியாக செல்லுகின்ற கப்பல்கள் சுயஸ் கால்வாயை தாண்டி மத்திய தரைக்கடல் வழியாக செல்ல வேண்டும். எனவே சுயஸ் கால்வாயில் இருந்து போகின்ற வருகின்ற அனைத்து கப்பல்களும் ரஷ்யாவினுடைய கடற்படையை முழிக்காமல் செல்லவும் முடியாது, வரவும் முடியாது என்கின்ற அளவில் ஒரு கேந்திர முக்கியமான இடத்தில் ரஷ்யா தன்னுடைய கடற்படை தளத்தை அமைப்பதற்கு சூடானினுடைய ராணுவ ஜிந்தா புட்டினுடன் ஒப்பந்தம் செய்து முடித்துவிட்டது. இது அமெரிக்கர்களுக்கு கெடிக்கலக்கமாக இருக்கின்றது. ஏனென்றால் ரஷ்யா என்ற நாடு செங்கடலுக்கு வருவது பிரச்சனை அல்ல, செங்கடலுக்கு வந்தால் அவர்களை திருப்பி அனுப்புவது இயலாத காரியம். அதேவேளை சூடானினுடைய general mayor Yasser Al Atta கூறுகின்ற பொழுது, ரஷ்யாவுடன் தாங்கள் செய்து கொண்டது ஓர் இடைக்கால ஒப்பந்தம் போன்றது, மற்ற நாடுகளும் விரும்பினால் விண்ணப்பிக்கலாம் என்று கூறியிருக்கின்றார். இது எப்படிப்பட்ட விண்ணப்பம் என்பதை மற்ற நாடுகள் அறியும். இந்த வசனம் ஏற்கனவே பல நாடுகளில் கூறப்பட்ட புரிதேய்ந்த வசனம் என்பதையும் உலக நாடுகள் அறியும். போர்ட் சூடானில் இப்பொழுது 300 ரஷ்ய படைகள் இருப்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் மத்திய தரை கடலில் லிபியாவினுடைய துறைமுகம் இப்பொழுது ரஷ்யாவினுடைய கைவசம் இருக்கின்றது. 80 வயதுடைய ஜெனரல் கலிபா கேப்டர் என்பவரை தன்னுடைய ஆளாக வைத்து கிழக்கு லிபியாவில் இருந்து திரிப்போலி வரை அவருடைய படைகளை நகர்த்தியது பின்னணியிலிருந்து ரஷ்யா தான். இதனால் மத்திய தரை கடல் பகுதியிலும் ரஷ்யா தனக்கான ஒரு தளத்தை உருவாக்கி இருக்கின்றது.
சூடானில் இருக்கின்ற தங்கச் சுரங்கத்தில் ரஷ்யா இப்பொழுது முதலீடு செய்திருக்கின்றது. அந்த முதலீட்டை வவுனா படைப்பிரிவு செய்தது குறிப்பிடத்தக்கது. மேலும் 25 மில்லியன் மக்கள் இப்பொழுது சூடானில் அகதிகளாக ஐக்கிய நாடுகள் சபையினுடைய உதவியில் வாழ்ந்து வருகின்றார்கள். இது அந்த நாட்டினுடைய குடித்தொகையில் 50% ஆகும். மேலும் டார்பூர் பகுதியில் மோசமான ஆட்டிலரிகள் வீசப்படுகின்றன. 5 லட்சம் பேர் அதனால் இடம்பெயர்ந்து வேறு இடங்களுக்கு சென்றிருக்கின்றார்கள். இப்படி சூடான் பகுதியில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த பிரச்சனையானது செகல் பெல்ட் என்று கூறப்படுகின்ற ஆபத்தான ஆப்பிரிக்காவை குறுக்காக ஓடுகின்ற பகுதியில் இருக்கின்ற நாடுகளில் சிக்கல் வரும். நைகர் நாட்டில் இருந்து அமெரிக்காவை வெளியேறும்படி கூறியது தெரிந்தது. இப்படியாக ஆப்பிரிக்க நாடுகளை கைப்பற்றுவது எப்படி, அதற்கான வியூகங்கள் என்ன என்பதை வல்லரசுகள் கன கச்சிதமாக செய்து வருகின்றன. இருண்ட கண்டம் என்று கூறப்பட்ட ஆப்பிரிக்காவில் தான் இப்பொழுது எல்லா வளங்களும் இருக்கின்ற எதிர்கால பிரகாசம் மிக்க ஒரு கண்டமாக, விடிவு வரப்போகின்ற கண்டமாக இருக்கின்றது. அதை நோக்கி உலகத்தின் கவனம் திசை திரும்பி இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.
ஏன் நின்னுட்டீங்க?
இல்ல விமலா, என் தம்பி ராஜுவோட குரல் மாதிரி இருக்கே.
உலகம் அழகு கலைகளின் சுரங்கம்.
Welcome to world news.